இப்போ தெரிகிறதா கனிமொழி பவர்? எப்படி நம்ம ஸ்கெட்ச்? ஆட்சியே காலி, மாஸ் சம்பவம். இதுவரை திமுக முக்கிய புள்ளிகள் மீது அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை மட்டுமே விசாரணை நடத்தி வந்தது. ஆனால் இந்த முறை என்ஐஏ எனப்படும் தேசிய புலனாய்வு முகமை விசாரணை செய்யும் நிலைக்கு வந்திருக்கிறது. திமுக அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் வெளியிட்ட விளம்பரம். பிரதமர் மோடி புகைப்படத்தை இணைத்து அதனுடன் ராக்கெட் ஒன்றில் சீனாவின் கொடியை பயன்படுத்தி இருப்பது தற்போது ஒவ்வொரு இந்தியர்களையும் கொதிப்படைய செய்திருக்கிறது. தற்போது ஒவ்வொரு இந்தியர்களிடமிருந்தும் மிகப்பெரிய அளவில் திமுகவின் செயலுக்கு கண்டனம் செல்ல பிரதமர் மோடியும் தமிழகத்தில் வைத்தே இந்த செயலுக்கு கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். இந்த நிலையில் தற்போது மிகப்பெரிய பின் விளைவுகளை திமுக தலைமை சந்திக்கப் போவதாகவும் பிரதமரே திமுக அமைச்சரின் செயல்பாடுகளில் கடும் கோபமடைந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க கனிமொழி மீதும் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மீதும் கடும் அதிருப்தியில் ஸ்டாலின் இருப்பதாக கூறப்படுகிறது. திமுகவில் கனிமொழிக்கு உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை என பல நாட்களாக திமுகவில் புகைச்சல் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. முன்னணி ஊடகங்கள் தொடங்கி பிரபல நாளிதழ்கள் வரை இந்த செய்தியை மையப்படுத்தியே பலமுறை செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. இந்த சூழலில் இன்றைய நிகழ்வு திட்டமிடப்பட்டு ஸ்டாலினுக்கு கனிமொழி போட்ட ஸ்கெட்சா என்ற விவாதமும் எழுந்திருக்கிறது. தொடர்ச்சியாக திமுகவில் கனிமொழியை ஓரம் கட்டுவதால் என்னால் ஆட்சிக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என தனது ஆதரவு பலத்தை கனிமொழி காட்டினாரா என்ற சந்தேகமும் திமுக தலைமைக்கு ஏற்பட்டிருக்கிறதா? அனிதா ராதாகிருஷ்ணன் செயலை கனிமொழி நியாயப்படுத்தும் விதமாக ஊடகங்களை சந்தித்து பேட்டி கொடுத்ததுதான் மேலும் சந்தேகத்தை அதிகரிக்க செய்திருக்கிறதா?
யாரோ ஆர்ட் ஒர்க் பண்ணவங்க அது ஏதோ ஒரு இதை எடுத்து போட்டிருக்காங்க. இதுல வந்து சைனீஸ் பிரைம் மினிஸ்டர் இங்க வராரு. அவரை வந்து நேரடியாக வந்து பிரதமர் அவர்கள் ரிசீவ் பண்ணி மகாபலிபுரத்துல வந்து ரெண்டு பேரும் வாக்கிங் போறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அதை எதிர் நா எதிரி நாடுன்னு யாரும் இது வரைக்கும் அறிவிக்கல.
ஓகே மேம், இப்ப
மேடம், அழைப்புதல்ல வந்து தொடர்ந்து வந்து முதல் கட்டமா வந்து பேர் உங்க பேர் போடல, திரும்ப போட்டு சேர்த்தாங்க. அப்புறம் எம் அமைச்சர்
இல்ல, சேர்த்ததெல்லாம் எனக்கு தெரியாது, போடலைன்னு தெரியும். ஆ
திரும்ப புது புது அழைப்புதல்ல உங்க பேர் போட்டாங்க, அமைச்சர் கீதா ஜீவன் பேர் எடுத்து விட்டாங்க. இது என்ன காரணமா இருக்கு மேடம்?
மேடையில கூட வந்து தமிழ்நாட்டுடைய மூத்த அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் வந்து கலந்து கொண்டார்கள்.
உங்க பேர் உச்சரிக்க.
நான் நாங்க பா நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நான் நான் கலந்து கொள்கிறேன். எங்க பேரை கூட வந்து சொல்லுவதற்கு பிரதமருக்கு மனம் இல்லை. ஆனாலும் இது தமிழ்நாடு அரசுக்கும் இந்த திட்டத்துல இன்னைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய திட்டத்துல எங்களுக்கும் உரிமை இருக்கிறது. எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அவருடைய கனவு திட்டம் அது. அதனால நாங்கள் கலந்து கொள்வோம் என்று அதற்காக நாங்கள் கலந்து கொள்வோம்.
மேம், அரசு நிகழ்ச்சியில ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உறுப்பினரா உங்க பேரையும் அமைச்சர் பேரையும் தவறு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.